நண்பர்களே, S C S T O B C சகோதர சகோதரிகளோட பல வருடங்களா பாகுபாடு பார்க்குற காங்கிரஸ் இப்போ பழைய ரெக்கார்டுகளை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அரசியல் அமைப்பு என்ற போர்வையில பொய் சொல்றது இந்த இண்டி அமைப்பு அதனுடைய தோழமை கட்சிகளோட வழக்கமாயிடுச்சு. அந்த காங்கிரஸ் அது பாபா சாஹேப் இருக்கும்போதே அவரை தேர்தல்ல தோக்க வச்சாங்க. அவங்க பாபா சாஹேப்புக்கு பாரத ரத்னாவை கிடைக்க விடாம பண்ணாங்க. அந்த காங்கிரஸ் இந்த தேசத்துல அவசர நிலையை பிரகடனப்படுத்தி அரசியல் அமைப்பையே அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சோ, இன்னைக்கு அது மோடிய திட்டத்துக்காகவே அரசியலமைப்பு என்ற பேர்ல பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய மோடி நாட்டிலேயே முதல் முறையாக அரசியலமைப்பை கொண்டாடும் விதமா மாற்றி இருக்கோங்க. அந்த காங்கிரஸ்காரங்க அரசியல் அமைப்பால கொண்டாடுறத எதிர்த்து இருக்காங்க. பார்லிமெண்ட்ல இதுதான் அவங்க பேச்சு. இது பாபா சாஹேப்புக்கு அவமானம் இல்லையா? அரசியல் அமைப்புக்கு அவமானம் இல்லையா? அது மட்டும் இல்ல, இது மோடி பாபா சாஹேப்புக்கு தொடர்பான பஞ்ச சீலங்களை வளர்ச்சி அடைய வச்ச. அதனால பாபா சாஹேப் மற்றும் அரசியல் அமைப்பையே அவமானப்படுத்துறவங்க காங்கிரஸோட இந்திய அலையன்ஸோட பொய்கள் கிட்ட இருந்து, அவங்களோட அவமானங்கள் கிட்ட இருந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் காங்கிரஸ்காரர்களே கேட்டுக்கோங்க, இந்த நானூறு சீட்டோட பேச்ச மக்கள் எதுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க பத்து வருஷமா பார்லிமெண்ட்ல எந்த நலத்திட்டங்களெல்லாம் நடக்க விடாம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்ததுனால, இதே காரணத்துக்கு தான் நாடு உங்களுக்கு தண்டனை கொடுக்க முயற்சி பண்ணுது, உங்களை சுத்தமா நீக்கணும்னு நினைக்குது.